வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது குன்றுகள் சூழ நடுவே ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள அழகிய குழந்தை வேலன் திருக்கோவில். அடிவாரத்தில் ஒரே கல்லால் ஆன முப்பத்தி ஓரு அடி உயர முருகன் சிலை அமைந்த திருக்கோவில். மலை மேல் இருபத்தி இரண்டு அடி உயரத்தில் சிவபெருமான் சிலை அமைந்துள்ள திருக்கோவில். வட்ட வடிவில் நவலிங்கங்கள் அமைந்த திருக்கோவில். நவகிரகங்கள் தங்கள் மனைவியர்களுடன் காட்சி கொடுக்கும் திருக்கோவில் என இத்தனை சிறப்புகள் ஒருங்கே பெற்ற வேலூர் மாவட்டம் பாலமதி குழந்தை வேலாயுதபாணி முருகன் திருக்கோவில். இயற்கை அணையின் எழில் கொஞ்சும் அற்புத மலையாக காட்சி தரும் பாலமதி மலை கோட்டை மாநகர் என்று புகழ்பெறும் வேலூரில் ஆரணி சாலையில் ஓட்டேரி முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரியை கடந்து எட்டு கிலோமீட்டர் அழகிய கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட மலைப்பாதையில் பயணித்து மலை உச்சியை அடைகிறது. மலையடிவாரத்தில் உள்ள கோவிலில் முப்பத்தி ஓரு அடி கல்லால் ஆன முருகன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஒரே கல்லால செஞ்ச பிரம்மாண்டமான வெற்றிவேல் முருகன் சிலைங்க. மிக பிரம்மாண்டமான கம்பீரமான முருகன் சிலை. ஒரு கையை இடுப்புல வைத்தபடியும் மறு கையை வெற்றிவேலை பிடித்தபடியும் காட்சி தருகிறார் முருகப்பெருமான். பார்த்து கொண்டே இருக்கலாம் போன்ற அழகும் கருணையும் பொங்கி வழியும் தோற்றம். இங்கிருந்து மலை மேல் செல்ல வேண்டும். மலை உச்சிக்கு செல்ல சுமார் நூத்தி ஐம்பது படிகள் அமைந்திருக்கின்றன. வாகனங்கள் செல்வதற்கான பாதையும் அமைந்துள்ளது. இரண்டு புறங்களிலும் இயற்கையும் பசுமையும் சூழ்ந்த அழகிய மரங்களுக்கு நடுவே செல்லும் பாதையில் பயணம் செய்வதும் படிகளில் ஏறுவதும் சுகமான அனுபவம். கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் உச்சியில் அழகுறு அமைந்துள்ளது ஸ்ரீ குழந்தை வேலாயுதபாணி திருக்கோவில். சுமார் ஆயிரத்தி இருநூறு அடி மலை உச்சியில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார் முருகப்பெருமான். அங்குதான் அழகிய தோற்றத்துடன் வானளாவிய மஞ்சள் நிற கோபுரம் நம்மை கவர்ந்து இழுக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. இவர்களையெல்லாம் கடந்து சில படிகள் ஏறி மேலே சென்றால் அங்கே நாங்கள் கண்ட காட்சி மெய் சிலிர்க்கச் செய்தது. அங்கே சுமார் இருபத்தி இரண்டு அடி உயர சிவலிங்க வடிவம் மிக பிரம்மாண்டமாய் அமைக்கப்பட்டிருந்தது. மிக உயர்ந்த அழகிய லிங்க திருமேனியை காண்பதற்கு பிரமிப்பாய் இருந்தது. அவ்வளவு உயரத்தில் சிவபெருமானின் லிங்க திருமேனி வெயில் பட்டு ஜொலித்தது. இதற்கான காரணத்தை கூறும்போது இத்திருக்கோவிலை பராமரித்து வந்த ஸ்ரீ ராமகிருஷ்ண சுவாமிகள் விருப்பத்தின்படி அவரது ஜீவ சமாதியில் நேர் மேற்புறத்தில் சுமார் இருபத்தி இரண்டு அடி உயரத்தில் இந்த லிங்க திருமேனி அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்கள். பிரதோஷ தினம் அன்று ஒரு நாள் மட்டுமே சிவபெருமானை அருகில் வந்து தரிசிக்க முடியும் என்றும் கூறினார்கள். எங்கிருந்து பார்க்கும்போது வேலூர் நகரம் மிக அழகாய் தெரிந்தது. மலையடிவாரத்தில் இருந்து பார்க்கும் பொழுதும் இந்த சிவலிங்க உருவம் மிகவும் அற்புதமாய் தெரிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. பாலமதி மலையின் சிகரமாக சிவபெருமான் அருளாட்சி செய்து கொண்டிருந்தார் என்றுதான் கூற வேண்டும். தகப்பன் சுவாமியாக உள்ளே குழந்தை வேலனையும் வெளியே சிவபெருமானையும் தரிசித்து மகிழ்ந்தோம். முதலில் இங்கு வேல் மட்டும் அமைத்து வழிபட்டதாகவும் பின்னர் தான் கோவில் நிறுவப்பட்டதாகவும் கூறுகிறார்கள்.
வண்ணமயமான அழகிய வேலைப்பாடுகளுடன் பளிச்சென்று காட்சியளிக்கிறது கோவில். கோவிலில் தீராத வியாதிகளை தீர்க்கும் அழகிய சுனையும் அமைந்துள்ளது. சுனை நீர் தீர்த்தமாக வழங்கப்படுகிறது. என்ன உறவுகளே, பாலமதி குழந்தை முருகன் திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.